இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிது. எல்லாமே என்னோட முருகன் அருளால் மட்டும்தான், வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே தான் போய் நிற்பேன். Hi friends, welcome back to our channel 90s family Suresh Saranya. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அந்த ப்ராடக்ட் பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு திங்ஸாக வாங்கும்போது ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வாங்கின வாட்டர் பியூரிஃபையர். இவ்வளோ நாள் வந்து நாங்கள் can water தான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் can தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. சம்டைம்ஸ் வந்து தண்ணி இல்லாமல் போகிறதுனால மாமா வந்து ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தண்ணி எடுக்க போக சொன்னால் எனக்கு டென்ஷன் ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த டைம் வந்து எப்படியாச்சும் வாட்டர் பியூரிஃபையர் வாங்கியே ஆகணும் ஒரு முடிவில் இருந்து வாட்டர் பியூரிஃபையர் இன்றைக்கி வாங்கியாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது யூடியூப் பேமெண்ட்டு கிடையவே கிடையாது. இது மாமாவோட சம்பளத்தில் தான் வாங்கினது. யூடியூப் பேமெண்ட்டு வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். 3 டைம்ஸ் வந்து யூடியூப்லேருந்து பேமெண்ட் எடுத்திருக்கேன். 3 டைம் எடுத்த பேமெண்ட்டை என்னெல்லாம் பண்ண, எவ்வளோ எடுத்தேன் அப்படிங்கிறத அது ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மேலே பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் வரும். எதில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். மாமாவும் பாப்பாவும் எங்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. உனக்கு ஒரு சர்ப்ரைஸு.
பொய் தானே சொன்னேன்.
ரேஷியா, சர்ப்ரைஸ் பார்க்கலாமா?
அப்புறம் சாவி எடுத்து டாடி பெட்டுக்கு போடுவேன்.
ரேஷியாவுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ்.
பா போ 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 போ.
என்னது ஏம்மா, என்னவா இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு?
என்ன இருக்கு?
நான் லாஸ்ட் ஃபோர் டிஜிட்டா? ஆ, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரா?
7034.
கால் பண்ண நம்பர் சொன்ன, கால் பண்ண நம்பர் 7034.
Wow, super. Reshiya, என்னது இப்போ? கரெக்டாக சொல்லு. இது என்னது இப்போ? தெரியுமா தெரியாதா? கரெக்டாக சொல்லு. ஏய்.
அவங்களே எடுத்துட்டு வருவாங்களா?
அவங்க
இல்லை ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு.
செக் பண்ணவா?
ஏன்னா சிலது பாக்ஸில் மிஸ் ஆகிரும், இல்லை டேமேஜ் ஆகிடும், வரும்.
இரு, நவர மாட்டேன், நவர மாட்டேன்.
அதனால இப்போ அவங்களே எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணி கிட்டத்தட்ட
நவரு தங்கம்.
ஓகே ஓகே.
ஒரு ஒன்றரை வருஷமாக அப்படி தான் பண்ணிடுறாங்க.
சூப்பர். பை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்டு. இது இன்ஸ்டாலேஷன்லாம் எப்போ வராங்களா?
கையா
ஈவினிங்குள்ளே வராங்க மேடம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் வருவாங்க.
இன்னைக்கு அப்படிங்களா? இதுக்கு ஏதாச்சும் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா? இல்லை நாமளே?
இல்லை இல்லை, அவங்களே கால் பண்ணுவாங்க.
இல்லை, அவங்களே போடுவோம்.
சரிங்களா, ஓகே. அதுக்குள்ளே வந்துட்டால் பரவாயில்ல.
சரி, கேஷாக ஸ்கேன் பண்ணுறீங்களா?
ஸ்கேன்.
ஸ்கேன் வாங்கியாச்சா ரஷ்யா?
டாடி.
ஹாப்பி. இது உள்ள அந்த அட்டை அப்படியே தான் இருக்குமாண்ணா?
இல்லை இல்லை, அதை எடுப்பாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க.
அது இல்லை இல்லை, அது ரிமூவ் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டாலேஷன் வராங்க இல்லைங்களா, அப்போ
ஆ ஆ
எல்லாமே ரிமூவ் பண்ணுவாங்க.
அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க.
Okay okay.
OTP சொல்லுங்கள் சார்.
02354 1494.
ஆ 94.
கை கொடுங்க. உங்கள் பேர் என்ன?
தேசியா.
ஓகே சார், thank you.
கை கொடுங்க. பாய்.
பாய் சொல்லிடு பாப்பா.
இந்தா
ஆ ஆ
இந்தா எப்படின்னு
வர வர அப்படியே எடுத்து விளையாடுறது இல்ல.
விளாண்டுமல்ல.
அடடாடாடா, அப்பா டெய்லிக்கும் தண்ணி கேன் எடுத்துட்டு தண்ணி பிடிக்க போகிறாங்கல்ல, அதனால இனிமேலுக்கு நம்ம தண்ணி பிடிக்க போக முடியாது. பார்த்து பத்திரமா வை.
அப்பா, அது தண்ணி பிடிக்கிறதா?
ஆ, இதில் இனிமேல் தண்ணி பிடிச்சி பிடிச்சி உனக்கு எவ்வளோ தண்ணி வேணாலும் நீ இதுலேயே குடிச்சிக்கலாம், ஓகேவா? இனிமேலுக்கு நம்ம வந்து கேனில் தண்ணி பிடிக்க வேண்டாம், ஓகே?
உங்கள் ஆயா மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஆயா ஆயா எங்கே பார்க்குறாங்க?
உடச்சு போட்டுருவேன்.
வாங்க வா மாமா. ரேஷியா வாங்கியாச்சா?
வாங்கிட்டோம்.
ம் பார், ஃபோன் நம்பர் இருந்ததுன்னா உடனே ஃபோன் பண்ணி ஆ
அது நான் அன்னைக்கே ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன் வா.
வந்துடுவாங்க. அப்பனா அப்படியே வை பத்திரமா, அப்படியே மூலையிலே வச்சுட்டு சேரை தள்ளி விடு. அப்படியே பத்திரமா இருக்கட்டும்.
ஓப்பன் பண்ணப்பா.
ஓப்பன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். போய் மற்ற வேலைகளை பார்க்கலாம். சீக்கிரமாக வாங்க, பொங்கல் செய்யுங்க. இன்றைக்கி வந்து இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ்க்காக வந்திருக்கிறாங்க. ப்ராசஸ் பண்ணிவிட்டு வாட்டர் பியூரிஃபையர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
தொட்டு அக்கா இதுல
ரெண்டு இல்லை, எனக்கு ஒன்று தான்.
மசாஜ் பண்ணிக்கோ. ஐயோ
எங்கே மசாஜ் பண்ண போறீங்க?
ஐயா, புடி. அட புடிச்சு.
ஒசூரில் இது எதுவும் பிரான்ச் இல்லை.
அண்ணி அண்ணில வெயிட்டுக்கு
Support
இப்போ எதுனா ப்ராப்ளம்னா நீங்களே வருவீங்களாண்ணா?
வெயிட்டுக்கே
வரும்போது உங்களுக்கு அப்பப்போ இன்ஸ்டாலேஷன் ஃபீஸ் அமௌண்ட் எதுனா தரணுமா?
கொடுத்தே ஆகும், கொடுத்தா மட்டும்தான் வரும்.
கொடுத்து ஆகணுமா?
அண்ணி அண்ணி.
இப்போ இதை எல்லாத்தையும் நான் எடுக்கணும். க்ளீன் பண்ணினா மட்டும்தான் இங்கே ஃபிட் பண்ண முடியும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். சொல்கிறேன், ஆனால் இருக்கிற தண்ணியெல்லாம் வருது, டேப்லேருந்து வருது. வெயிட் பண்ணு.
லைனில் இருக்கிறது வரும் கல்யாணம்.
ஓ, அங்கே தண்ணி டேங்க் ஆஃப் பண்ணால் தண்ணி வருமாங்க? நல்லா தண்ணி வருது பாரு. பைப்லாம் வாங்க போயிருக்காங்க ப்ளம்பிங் கடைக்கு. நம்ம வந்து இங்கே தான் ஃபிட் பண்ண போகிறோம். இதுதான் நமக்கு கிச்சனு. கிச்சனில் சைடில் பார்த்தீங்கன்னா ஜிங்க்குக்கு பக்கத்தில் மேலே இந்த கார்னரில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், மாமா வந்து இதனோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா இந்த ப்ராடக்டை டேக் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் பை பண்ணிக்கோங்க. ஆ, கொடுங்க மாமா.
இதனுடைய ப்ரைஸ் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 4500.
ஆ ஆ
ஸோ இதனுடைய பிராண்ட் நேம் வந்து அக்வா ஃப்ரெஷ், சரிங்களா?
குஞ்சு என்ன பண்ண
ஓகே.
3 டைப் ஆஃப் ஃபில்ட்ரேஷன்ஸ் இருக்குது.
தெரியாம நான் கையா சொல்லிட்டேன்.
ஆ
ப்ளஸ் வந்து ஆர்ஓ இது பம்பு,
கயான்ஸ்
ஆ
சரிங்களா? யூவி ப்ளஸ் பாப்பர்ஸ் இருக்குது, சரிங்களா?
பாத்தியே
மினரல், சரிங்களா?
ஆ ஓகே.
ஸோ 3 ஸ்டேஜஸ் வந்து பியூரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து பியூர் அக்வா வாட்டர் வந்து
ம்
பென்சில் கடிச்சிருக்கு பத்தியா?
இது மூலிமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
குட்டியான பென்சில் பெருசா.
ஓ, இது எத்தனை லிட்ரு?
நான் எழுத போறேன்.
18 litre capacity.
18 litre கெப்பாசிட்டியா? இதுக்கு இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ்லாம் ஏதாச்சும் பே பண்ணுறாங்களா?
500 பே பண்ணணும்.
500. அப்போ டோட்டலாக
நான்
டோட்டலாக 5000.
5000.
பாப்பா அவளுக்கு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க போயிருக்காங்க. வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம்.
கொடுக்காட்டி.
இதுதான் மேலே, இதுதான் காசு பம்பு மேலே. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷர் கொடுத்தா தான் இது வேலை செய்யும்.
ம்
அடாப்டரு இது வந்து ஃபஸ்ட் பவர் சப்ளைக்கு.
ம்
அவ்வளோதான் மீதி இல்லை.
என்ன பண்ணுறாங்க? டேங்க் ஃபில் பண்ணுறாங்களா?
எக்ஸஸ் ஃபுல்லாக வெளியே வரும் போல்.
என்ன?
எக்ஸஸ் வாட்டரே ஃபுல்லாக வெளியே வரும் போல்.
1 லிட்டரு 3 லிட்டரு, 1 லிட்டரு 3 லிட்டர் வெளில போயிடும்.
ம்
பண்ணிட்டு எல்லாம் போயிடுவேன். இது வந்து டிடிஎஸ் ரெடியூஸ் ஆகிட்டு வர்றதுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 20 லிட்டர் வேஸ்டேஜ் பண்ணலாம்
ம்
அப்பா
ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் குடிக்க முடியாது.
ஓகே.
இது ஃபில் ஆகிட்டு டோட்டலாக மிஷின் ஆஃப் ஆகிடும்.
ம் ஓகே.
ஆஃப் ஆன பிறகு மொத்த தண்ணி எடுத்து வெளியே ஊற்றிடுங்க. ரெண்டாவது ஃபில் ஆன பிறகு நீங்கள் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மோஸ்ட் 1000 TDS கிட்ட இருக்குது.
ம் ஓகே.
இது ரா வாட்டர். ஸோ 100 வரைக்கும் இருக்கலாம். இது
டெய்லிக்கு போய் 5 ரூபா கேன் தண்ணி எடுத்துட்டு வான்னா எடுத்துட்டு வர மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டாங்க. எவ்வளோ அவங்க நைட் ஷிஃப்ட் போயிட்டு தூங்குவாங்க.
ஆ, அதனால தான் உங்களுக்கு தொல்லையே வேணாம், ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி போட்டோன்னா என்னை விட்டுடுவீங்கன்ட்டு இந்த ஐடியா பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு 2 வருஷமாக தண்ணி எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம், சரிப்பட்டே வரல.
ஆ
எல்லார் வீட்லேயும் அந்த இது வந்துடும்.
ம்.
என்ன கொஞ்சம்.
அது அந்த ஃப்ளக் வந்து இதில் தான் கனெக்ட் பண்ணுமா?
இதெல்லாம் பண்ணலாம்.
எப்பவுமே அதில் தான் பண்ணியிருக்கணுமா? சார்ஜெல்லாம் போடுவாங்க கொள்ளுவேன். ஐயோ கடை.
நோ வே.
ஒரு வழியாக நமக்கு வந்து இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. கரெக்டான இடம் பார்த்து. அந்த பக்கம் கார்னரில் தண்ணி வருது இருக்குங்க.
எந்த?
அந்த பக்கம்
சரி, இது எப்படி வச்சுக்கலாமா?
அப்படியே வச்சுருங்க, அப்படியே வச்சு டைப் போட்டுருங்க.
சரி,
எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
அந்த வீட்டில் மண் ஜாஸ்தி இருந்துச்சு
ம்.
அங்கே எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும்.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா ரெண்டு ரெஃபர் பண்ணுவோம்.
ஆ
அது இப்போ தெரியாது உங்களுக்கு.
ஆ
அடுத்த 3 மாதம் இது கழட்டும் போது தெரிஞ்சிடும். ரொம்ப கலீஜ் இருந்துச்சுன்னா ரெண்டாக போட்டுக்கணும்.
ஆ ஆ
ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா தேவையில்லை, சிங்கிளே போதும்.
சரிங்கண்ணா.
இன்னும் 2 மணி நேரம் வெயிட் பண்ணணும்.
இப்போ குடிச்சு பார்க்க முடியாதான்னு கேட்குறேன்.
அது இப்போ குடிக்க முடியாது.
ஆ ஆ.
போடும்.
சுவிட்ச் போட்டாச்சா? எந்த சுவிட்ச் இது? அதான்
அது மாதிரி எழுதிருங்க. R1 சுவிட்சு மேலே எழுதிருங்க. R1 அவ்வளோதான்.
இப்போ தண்ணி எடுத்துட்டு இருக்கானா? அப்புறம் இங்கே வர்றது, கீழே வர்றது,
என்னங்க?
இங்கே வருது. இது என்ன தண்ணி?
அது excess water, Waste water.
Result water, waste water.
ஆஹா.
இதில் ஒரு மடங்கு உப்பு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதில் டபுள் மடங்கு வரும் சால்ட்டு.
ஃபிட் பண்ணியாச்சு. ம் ம். இதுலையா?
ஆமாம், இப்போ 1000 டிடிஎஸ்னால் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 1500 1600 டிடிஎஸ் வெளில வரும்.
ஆமாம், இதில்
ஆ அவ்வளோதான். ஃபிட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சானா?
அது மட்டும் முடிச்சிட்டோம். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ தண்ணி நம்ம ஃபுல் பண்ணிவிட்டு எப்போ ஈவினிங்காக யூஸ் பண்ணலாமா இல்லை நாளைக்கு யூஸ் பண்ணலாமா?
ஒரு ஃபுல் ஆகிட்டு டோட்டலாக மிஷினே ஆஃப் ஆகிடும்.
ஆ
மிஷின் ஆஃப் ஆன பிறகு இந்த தண்ணி ஆஃப் ஆகிடும்.
ஆ ஆமாம்.
உள்ள ஒரு ப்ளூ லைட் எரியுதா, அதை ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க.
ஆ
அது ஆஃப் ஆகிடும். மிஷின் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃபில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ஸோ மொத்த தண்ணியை எடுத்துருங்க வெளியில். எடுத்துட்டு அடுத்தது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த
எடுக்கும்போது இந்த டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுணுமா?
அந்த டேப் ஓப்பன் பண்ணி
ஓப்பன் பண்ணி அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
பாத்திரம் கழுவோ ஏதோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது லீக்கேஜுக்கு நான் ரெஸ்பான்ஸு.
ஆ
ஏதாவது ஒழுகிச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள்.
சரிங்கண்ணா. அந்த தண்ணியை ஃபுல்லாக தொடச்சி விட்ருப்போம் வந்தா.
நான்
ஆ
மற்றபடி ப்ராடக்ட்டுக்கு எல்லாம் சார்ஜபிள் தான்.
சரிங்கண்ணா. ஓகே. ம். சூப்பர்ப்பா, அழகாக இருக்குது.
Next
கொஞ்சம். ஓகே.
ஓகே, அவ்வளோதான். ஃபிட்டிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு எல்லாமே நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நமக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks அண்ணா. சாமிக்குன்ற மாதிரி இன்னைக்கு வந்து சஷ்டி சொல்ல மறந்துட்டேன். சஷ்டி அதுவுமா எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிது. எல்லாமே என்னோட முருகன் அருளால் மட்டும்தான், வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே தான் போய் நிற்பேன். ஸோ இன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால நம்ம வீட்டில் ஒரு புது ப்ராடக்ட் வந்துச்சு அப்படிங்கிறதுனால பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு சாமி படைக்கிற மாதிரி இன்றைக்கி சாமிக்கு படைச்சிட்டு இன்றைக்கி பியூரிஃபையருக்கும் படைச்சிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு இன்னொரு ஒரு பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னுட்டு. ஸோ ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. வேறு என்ன சொல்கிறது, வேறு எதுவுமே பேச வரல. சரி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து இது ஒன்று இன்றைக்கி சஷ்டி அதுமாக கிடச்சிது. ஆக்சுவலாக வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. அதெல்லாம் வேண்டி சாமிக்கிட்ட கேட்டிருந்தேன். இன்றைக்கி அதில் ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸ் கிடச்சிது. ஸோ அது ரொம்ப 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 ஹாப்பி ஆகிட்டேன் இன்றைக்கி அந்த டேக்ஸ் வந்து ஃபார்மை அப்டேட் பண்ண சொன்னதுனால. ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக ஃபேஸ்புக் பற்றி அப்டேட் பண்ணுவேன். இன்னும் அதில் ஃபேஸ்புக்கில் இன்கம் எடுக்கலை, எடுத்தேன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். எடுக்கலை, வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மந்த் எண்டிங்கில் வந்துச்சு அப்படின்னா ஸோ ஃபேஸ்புக் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் வரும். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். Bye bye friends. ஓ, இதுதான் பார்ட்டி ஹால்.